நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Muthu real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் வந்திருக்கிற வீடு தாங்க இது. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி ரோட்டில் ஒத்தக்கல்மடம் பகுதி தாண்டினோடனே விஎன்விஎன்ஐ ஸ்கூல் வருங்க. அதுக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு வந்திருக்கிற ரொம்ப லோ பட்ஜெட் வீடுனா இதுதாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி இருபது லட்சம் இருபத்தஞ்சி லட்சத்துலாம் வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இது அதை விடவுமே கம்மியான ரேட்டில் கொண்டு வந்திருக்கிற வீடு தாங்க இது. இது நம்ம அந்த வீட்டுக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு லே அவுட் பிரிச்சிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வீட்டுக்கு போகணும். போகிற வழியிலேயே நிறைய வீடுகளும் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு அவங்க சொல்லியிருக்கிற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டு, வெறும் ஒம்பதரை லட்சம் தான் சொல்லியிருக்காங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க இந்த வீட்டுக்கு. அதாங்க மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணாவது சைட் இல்லைனா நாலாவது சைட்டு தான் வரும் இந்த வீடு. இதுதாங்க வீடு. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒன்றே கால் சென்ட்டில் கட்டியிருக்காங்க. இது கடைசி சைட்டுங்கிறதுனால இருக்கிற இடம் எல்லாமே பின்னாடி இருக்கிற இடம் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாங்க மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன் நாலாவது வீடு தாங்க இது. இந்த வீடு ஒரு ஒன்றே கால் சென்ட்டில் தான் இருக்குது. இந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா தனியாக இபி லைனும் இருக்குங்க. தண்ணி தொட்டி இருக்குது. இந்த பக்கம் அவுட்ரு பாத்ரூம் இருக்குங்க. அக்னி மூலையில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஆறுக்கு நாலுங்கிற சைஸில் சின்னதாக தான் இருக்கும். அடுத்து உள்ள என்ட்ரானமே பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. இது வந்து எட்டுக்கு எட்டுங்கிற சைஸில் தான் இருக்குது. அடுத்து பெட்ரூம் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. இந்த வீட்டை பார்க்கணுன்னாலும் இந்த வீட்டை பற்றி தகவல் தெரியணுனாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். இந்த இடத்துல வேணாலும் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் மாதிரி செட் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.